அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று. இதில் வந்து நமக்கு முதல் பாடலாக என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, மொழிங்கிற தலைப்பில் தமிழின் இனிமைங்கிற பாரதிதாசனுடைய பாடல் வரி கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குரிய பொருள் என்னங்கிற பார்த்துடலாம். பாடல் தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும். கனியிடை ஏறிய சுளையும்னா என்னென்னா, பழத்தில் இருக்கிற சுளையுடைய சுவையும், முற்றல் களையிடை ஏறிய சாறும். முற்றிய கரும்பு இருக்கிற களைன்னு என்னென்னா கரும்பு, இந்த கரும்புடைய சாற்றுடைய சுவையும், அதுக்கடுத்து பனிமலர் ஏறிய தேனும், இந்த மலையிலிருந்து எடுக்கப்பட்ட தேனுடைய சுவையும், காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும், இந்த காய்ச்சிய பாகு இருக்குல்ல அந்த பாகுடைய சுவையும், அடுத்து நனிப்பசு பொழியும் பாலும். நனிப்பசுனா என்னென்னா சிறந்த பசு, இந்த சிறந்த பசு தந்த பாலுடைய சுவையும். நனினா என்னென்னா சிறந்த மீனிங் வரும். அப்புறம் தென்னை நல்கிய குளிரில நீரும், இந்த தென்னை மரத்துலேருந்து பெறப்பட்ட இந்த குளிர்ந்த இளநீருடைய சுவையும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனியனை என்பேன் எனினும், அதாவது இதெல்லாம் இனிமையாக இருக்கும். தமிழை என்னுயிர் என்பேன் கண்ணீர், இனியனை என்பேன் எனினும், அதெல்லாம் இனியதாக இருந்தாலும் தமிழை வந்து அதை விட உயர்ந்தது, அது என் உயிர் போல உயிருக்கு இணையானது அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் பா பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இப்படி சொல்லியிருக்காரு. அப்புறம் கனினா என்னென்னு பார்த்தீங்கன்னா பழம், நன்னினா என்னென்னா மிகுதி, கலைனா கரும்பு, நல்கியனா வழங்கிய. இந்த பாடல் வரிக்குரிய பொருளை பார்த்தாச்சு. என்ன இந்த கீழே பொருள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் திரும்ப வேணால் வாசிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு நூல் குறிப்பு. இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் பிறந்திருக்காரு. இவர் வந்து தமிழ் மேல கொண்ட பற்றின் காரணமாக அவருடைய இயற்பெயர் என்ன பார்த்துக்கோங்க, கனக சுப்புரத்தினம். அந்த பெயரை வந்து அவர் பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவர் பாடிய இந்த பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற நூலில் முதல் தொகுப்புலேருந்து எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து மதிப்பீடு புக் பேக் கொஸ்டினை பார்த்துடலாம். அதுக்கடுத்து மொதல் பார்த்தீங்கன்னா சரியான விடையை தெரிவு செய்து எழுதுன்னு எடுத்திருக்காங்க. இதில் வந்து கலை இச்சொல் உணர்த்தும் பொருள். கலைன்னு என்னென்னு கரும்பு. இங்கே முன்னாலே பார்த்துப்போம் பொருள் கூறுகளை. கலைனா கரும்புன்னு பார்த்தோம். கலை இச்சொல் உணர்த்தும் பொருள் வந்து கரும்பு. அப்புறம் கனி இடை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கனி கூட்டல் இடை. பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பனிமலர். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுத கொடுத்துருக்காங்க. கலை இடை, கலை கூட்டல் இடை, எண்ணுயிர் எண் கூட்டல் உயிர். மூணாவது இப்பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. வந்து கனி இடை கலை இடை, அதோட பாகிடை பாலும். முதல் எழுத்து மட்டும் ஒன்று போல இருக்கணும். முதல் இதில் வந்து இல்லை கா கா ஒன்று போல இருக்கனால கனி இடை கலை இடை. இதில் வந்து பாகிடை பா பா என்ன ஒன்று போல இருக்கனால பாகிடை பாலும். நானா நனிப்பசு நல்கிய எண்ணுயிர் என்பேன். அதில் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்கள் வந்து எடுத்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்து அது எதுகேன்னு சொல்லுவோம். கனி கனி இடை பனி இடை. இரண்டாம் எழுத்து இந்த நீ நீன்னு வந்திருக்கா, ரெண்டு கூட ஒன்று போல வந்ததுனால கனி இடை பனிமலர். அப்புறம் நனி பசு இனியன. வினாக்களுக்கு விடையளிக்க.
இந்த பாடத்தில் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வினாக்களுக்கு விடையளிக்க. அதில் வந்து மொதல் கொஸ்டினாக வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார் சொல்லி கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் எதெல்லாம் இனியன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, பலாச்சோலை, கரும்புச்சாறு, தேன், பாகு, பசுவின் பால், இளநீர், இதெல்லாம் வந்து பாரதிதாசன் வந்து இனியன்னு சொல்லியிருப்பார். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பாடலில் வரும் வர்ணனை சொற்கள் யாவை? பாடலில் இருக்கிற வர்ணனை சொற்கள் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம் பாருங்க. கனியிடை, கலையிடை, பனிமலர், நனிப்பசு, குளிரில நீர், இதெல்லாம் வந்து வர்ணனை சொற்கள். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன் எதனை என் உயிர் என்று கூறுகிறார்? பாரதிதாசன் வந்து தமிழை தான் தன் உயிர் என்று கூறுகிறார். அடுத்து நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா. சிந்தனை வினா எப்படி இருக்கும்னா நம்மளை ஓனாக எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். பாரதிதாசன் சிலவற்றை இனியன என்று கூறுகிறார், உனக்கு எவையெல்லாம் இனிமையானவை ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதிதாசன் இனியன்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து நமக்கு எதெல்லாம் இனியதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் பாருங்க. மாம்பழம், கற்கண்டு, தேன், வாழை, நுங்கு, இது வந்து எனக்கு இனியனங்கிறது நான் எழுதியிருக்கேன். அதே போல் உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு இனிமையாக இருக்கோ அதெல்லாம் எழுதிக்கோங்க. ஆகியவை எல்லாம் எனக்கு இனிமையானவை, ஏனென்றால் இவை அனைத்தும் இயற்கையில் இனிமை தருவன, உடல் நலத்திற்கு ஏற்றதாலும் இனிமையா இனியனவாக குறிப்பிடுகிறேன் அப்படி சொல்லிட்டு ஆன்சர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் ஒன்றில் ரெண்டாவது பாடத்துக்குரிய கொஸ்டின் அண்ட் ஆன்சரை பார்த்துடலாம். Thank you friends. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.